Hi families, welcome to my channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எஸ்பிஓ அப்டேஷன் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய அப்டேஷன் வந்து பார்க்கலாம். எஸ்பிஓவில் இன்றைக்கி நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி பைமோட்டில் எந்த மாதிரி வந்து நம்ம ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணலாம், நியூ விட்ராவல் வந்து எப்போ, வீடியோ செலெக்ஷன் வந்து எப்போ, வீடியோ வந்து எந்த மாதிரி பீப்புள் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு தான். நிறைய பேர் கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேல்ஸ் டீமாக இருப்பீங்க. ஸோ சேல்ஸ் டீம் மெம்பர்ஸுக்கு எப்போ வந்து அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலையில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களுக்கு வந்து அப்டேஷன் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கூப்பன் கோடு வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம டென் கே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். Coupon code coupon code purchase பண்ணி நம்ம சேல்ஸ் டீமில் இருந்தோம். ஸோ சேல்ஸ் டீம் மெம்பர்ஸு நீங்கள் ஃபஸ்ட்டு பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அடுத்து கூப்பன் கோடு ரிக்வெஸ்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும். அந்த ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சேல்ஸ் டீம் மெம்பர்ஸாக இருந்து கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? இப்போது இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட்டு, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சேல்ஸ் டீம் மெம்பர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட் அப்படின்ட்டு ஆப்ஷன் வந்து எனபிளில் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். நீங்கள் கேட்கலாம், ஏன்னா பைமோட் ஆப் வந்து இன்ஸ்டால் ஏற்கனவே நாங்கள் பண்ணியாச்சு, அதில் பர்ச்சேஸும் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் sales team members coupon code purchase பண்ணி நீங்கள் சேல்ஸ் டீம் மெம்பர்ஸாக இருப்பீங்க. அவங்க இனிமேல் வந்து பைமோட் ஆப்பை வந்து நியூவாக வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஓகேவா? நியூவாக இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த லிங்க்கு வந்து நம்ம எப்படி போயிட்டு நம்ம எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணலாம், ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணலாமா, இது இல்லைன்னா லிங்க் இருக்கா அப்படின்ட்டு கேட்பீங்க. லிங்க் வந்து இருக்குது, ஆனால் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய அப்ளைனர் ஆக்டிவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கிறலாம். நீங்கள் அவங்ககிட்ட பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் டெலிகிராமில் ஒரு குரூப்பில் வந்து இருப்பீங்க. ஓகேவா? உங்களுடைய அப்ளைனர் வந்து ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி எஸ்பிஓவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந் அவங்க பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு லிங்க் வந்து கொடுப்பாங்க. அந்த லிங்கை டச் பண்ணிட்டு தான் நீங்கள் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். அப்படி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் சேல்ஸ் டீம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இன்கம் ப்ளஸ் ஏர்ன் பண்ணுற இன்கம் உங்களுடைய அப்ளைனருக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் உங்கள் மூலமாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒரு ஏர்னிங் இன்கமும் ப்ளஸ் பைமோட் அந்த பர்ச்சேஸ் பண்ணுறது அந்த இன்கமும் உங்களுடைய அப்ளைனருக்கு கிடைக்கும். அதனால தான் உங்களுடைய அப்ளைனர் டெலிகிராமில் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து பைமோட் ஆப் லிங்கை வந்து குரூப்பில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதை டச் பண்ணிட்டு தான் நீங்கள் அதில் பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஓகேவா? அதை இன்ஸ்டால் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டவுன்லைனர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ் தான். நீங்களும் லிங்க் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஓகேவா? இப்போ என்னுடைய அப்ளைனர் வந்து எனக்கு டெலிகிராமில் லிங்க் கொடுத்தா மட்டும்தான் நான் அந்த லிங்கை டச் பண்ணிவிட்டு பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுவேன். ஓகேவா? நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அடுத்து எனக்குண்டான லிங்க்கை நான் என்னுடைய டெலிகிராமில் போட் போடும்போது என்னுடைய டவுன்லைனர் வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க அந்த லிங்கை டச் பண்ணி. இதுதாங்க இதோட பெனிஃபிட். என்ன அப்படின்னா, பைமோட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு பர்ச்சேஸுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு இன்கம் வந்து கிடைக்கும், ஏர்ன் பண்ணலாம். ஓகேவா? ப்ளஸ் நீங்கள் வந்து டாஸ்க்கை பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த இன்கமும் கிடைக்கும். நீங்கள் சேல்ஸ் டீம் மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் மார்க்கெட்டிங் பிளானில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணுற இன்கம் மட்டும்தான் கிடைக்கும், ஏர்னிங் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஓகேவா? இப்போ கூப்பன் சேல் ரிக்வெஸ்ட் வந்து இந்த ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுக்கு இப்போது சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்காம நிறைய பேர் சப்மிட் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் அது வந்து அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க, டெலீட் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் பைமோட்டோ ஆப்பை வந்து அந்த லிங்க் வந்து உங்களுடைய டவுன்லைனர் சாரி அப்ளைனர்கிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த லிங்கை டச் பண்ணி பைமோட் ஆப்பை நியூவாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணது எதுவுமே கிடையாது. இப்படித்தாங்க இன்ஸ்டால் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து இன்ட்ரோடியூசராக இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு த ஒரு ஒருத்தங்களை ஜாயின் பண்ணி விட்டோம்னா அவங்களால நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா பைமோட்டுக்குள்ளே நீங்கள் எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அது வந்து இதில் என்ட்ரு பண்ணணும். அடுத்து ஃபோன் நம்பர் வந்து அது என்ட்ரு பண்ணணும். பைமோட் ப்ரொஃபைல் ஐடி என்ன அப்படின்னா நீங்கள் பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க. அது மூலம் அதுலேருந்து உங்களுக்கு ப்ரொஃபைல் ஐடி பைமோட்லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? அது நாளைக்கு இன்ஸ்டால் பண்ண பிறகு தான் இது எல்லா ப்ராசஸுமே நடக்கும். இது அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்மிட் பண்ணிடாதீங்க. ஓகேவா? நீங்கள் உங்களுடைய அப்ளைனர்ட்டை வாங்கிட்டு தான் அந்த லிங்கை வாங்கிட்டு பைமோட்டை ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நியூ விட்ராவல் வந்து ரிக்வெஸ்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நியூ விட்ராவல் ரிக்வெஸ்ட் வந்து இந்த வாரத்துக்குள்ளே நம்ம வந்து கொடுத்துடலாம். அதே மாதிரி ஒன் வீக்குள்ளே நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கிளியர் ஆயிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நியூ விட்ராவல் ப்ராசஸ் வந்து அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நியூ விட்ரா ரிக்வெஸ்ட் வந்து இருக்குது. இந்த வாரம் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ரீஃபண்ட் என்னாச்சு, ஓல்டு அமௌண்ட் என்னாச்சு அப்படின்ட்டு கேட்கிங்க. ஓல்டு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு அமௌண்ட் கொடுக்கறதுக்குள்ளே நீங்கள் என்ன நியூ விட்ராவல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா நியூ விட்ராவல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடி கொடுத்த ரிக்வெஸ்ட்டு அந்த அமௌண்ட்டு கிளியர் ஆயிரும் அதோட சேர்ந்து அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நியூ விட்ராவல் மட்டும் கொடுக்க மாட்டேன்னு கொடுக்க மாட்டேன்லாம் கிடையாது.
ஓல்டு அமௌண்ட்டும் கிளியர் ஆயிரும் அதோட சேர்ந்து அப்படின்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாதீங்க, ஓகேவா? பிடிஓ செலெக்ஷனுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பிடிஓ செலெக்ஷன் வந்து அவங்க டீம் மெம்பர்ஸ் எத்தனை பேர் வச்சுருக்காங்களோ அதுதான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ டைரக்ட் கவுண்டில் பதினஞ்சு மெம்பர்ஸ் இருந்தால் மட்டும்தான் பிடிஓ அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இமெயிலில் வந்து எல்லாமே சென்ட் பண்ண சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு இத்தனை மெம்பர்ஸ் கவுண்டிங்கில் தான் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுவே இப்போ வந்து முடிவாயிட்டு, ஸோ உங்களுடைய டைரக்ட் டவுன்லைன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மெம்பர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிடிஓ அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக இந்த தடவை சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எஸ்பிஓவில் லைவ் சேட் வந்து ஆன் பண்ணியிருக்காங்க. லைவ் சேட் இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க. லைவ் சேட் உங்களுக்கு எந்த விதமான எஸ்பிஓ டவுட்டு யாரையுமே கேட்க வேண்டாம், நீங்கள் லைவ் சேட் மூலமாக உங்களுடைய கொஸ்டினுக்கு வந்து எல்லாமே ஆன்சர் வந்து கிடச்சிரும், உங்களுடைய டவுட் எல்லாமே கிளியர் ஆயிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. லைவ் சேட்டும் எனபிள் ஆயிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான டவுட் அதில் கிளியர் ஆயிரும். இது எஸ்பிஓ எஸ்பிஓ மெம்பர்ஸுக்காக இதுக்கு வந்து கொண்டு வந்தது உண்மையிலே ஒரு ஹாப்பி நியூஸ் தான். அதே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு டவுன்லைனர், என்னுடைய டவுன்லைனர் வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்ச நபர், அதாவது எஸ்பிஓவில் எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுற மாதிரி எஸ்பிஓக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி மெம்பர்ஸு யாராச்சும் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணிக்கலாம். அப்ளைனர் உங்களுக்கு எந்தவித டவுட்டும் கிளியர் பண்ண மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டுக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்டான பீப்புளில் நீங்கள் வந்து அவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணிக்கலாம்ட்டு தான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. டெலிகிராமில் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு இந்த ஆப்ஷன் வந்து டூ வீக்ஸுக்கு முன்னாடியே கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ அதே தான் சொல்லுதாங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அந்த லிங்க்கை வந்து நீங்கள் வந்து கொடுத்து பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிடலாம், ஓகேவா? இப்போ எனக்கு வந்து நான் அப்ளைனர் யார்ட்டையுமே நான் ஜாயின் பண்ணலை, எனக்கு நோட்டீஸ் போர்டு இன்ஸ்ட்ரக்ஷனை நான் ஃபாலோ பண்ணாலே போதும் அப்படின்ட்டு சொல்கிற பீப்புள் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வெப்சைட், அஃபிஷியல் வெப்சைட்டே இருக்குது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதில் வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஓகேவா? ஏன்னா நீங்கள் எந்த குரூப்லேயும் நான் வந்து ஜாயின் பண்ணலை, எனக்கு நோட்டீஸ் போர்டு மட்டுமே போதும், அந்த மாதிரி பீப்புளுக்கு அவங்க வெப்சைட் எஸ்பிஓ ஓன் வெப்சைட்டில் கொடுக்குறாங்க, ஓகேவா? லிங்க் வந்து கொடுக்குறாங்க. அந்த லிங்கை டச் பண்ணிவிட்டு நீங்கள் பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் எதுவுமே இல்லாமல் எனக்கு அப்ளைனரும் வேண்டாம், வெப்சைட் எந்த லிங்க்கும் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லி நீங்களாக யாரோட லிங்கையாச்சும் வாங்கிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குண்டான பெனிஃபிட் வந்து கிடைக்காது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு கீழே டவுன்லைனர் இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஒர்க் பண்ண அமௌண்ட்டு உங்களுக்கு வராது. அது எப்படின்னா நீங்கள் வந்து நான் வந்து எந்த குரூப்லேயும் சேரலை, வெப்சைட் லிங்க்லையும் நான் வந்து ஜாயின் பண்ணலை, நான் ஏதோ நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன், பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நிறைய டீம் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் ப்ராப்பராக ஒன்று உங்களுக்கு பிடித்த நபரோட அவங்களுக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் டெலிகிராமில். இல்லைன்னா எஸ்பிஓ வெப்சைட்டில் அவங்க கொடுக்குற லிங்கில் பைமோட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுதாங்க ப்ராசஸ். இது தெரியாமல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து லாஸ் ஆயிரும். உங்களுடைய டவுன்லைனர் பண்ணுற ஏர்னிங் இன்கம் ப்ளஸ் பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணுற அந்த அமௌண்ட்டு எதுவுமே கிடைக்காம போயிடும். ஓகேவா? நீங்கள் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கண்டென்ட் ரைட்டர் வந்து டாஸ்க் வந்து பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இஷ்யூஸ் வந்து இருந்துச்சு. நிறைய பேருக்கு சப்மிட் பண்ணும்போது சம் எரர்ஸ் வந்துச்சு. இப்போ எல்லாமே கிளியர் ஆகிட்டு, ஸோ உங்களுடைய டாஸ்க்கை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு கீழே உள்ள நபர் டைரக்ட் டவுன்லைனர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் டாஸ்க்கை வந்து எல்லா டாஸ்க்கையும் வந்து கரெக்டாக வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்ட்ரோ இன்கம் அவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய குரூப்பில் உள்ள மெம்பர்ஸ் எல்லாருமே கரெக்டாக கைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நியூ மெம்பர்ஸ் யாராச்சும் ஜாயின் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நியூவாக உங்களுக்கு எஸ்பிஓவில் ஐடி போடணும் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மெசேஜ் பண்ணுங்கள். எஸ்பிஓவில் எந்த விதமான டவுட்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு அப்டேஷனில் வந்து உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.